Welcome to குட்டி vlog series. இது வந்து சாட்டர்டே எடுத்த vlog தாங்க. எங்கள் அப்பார்ட்மெண்ட் கிட்ட ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு செடி பார்க்குறதுக்கு அப்படியே கரிசலாங்கண்ணி மாதிரி இருந்துச்சு. பிரிங்கராஜ்னு சொல்லுவோம் இல்லையா, அதை அப்படியே ஃபோட்டோ எடுத்து கூகுள் லென்ஸில் சர்ச் பண்ணி பார்க்குறப்ப கரிசலாங்கண்ணி பிரிங்கராஜ்னு காட்டுச்சு. அப்படியே அதை எடுத்துகிட்டு வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு வச்சிருந்தேன். ஒரு 2-3 நாளே நல்ல வேர் வந்து ஃபார்ம் ஆயிருந்துச்சு. இந்த பாட் வந்து நாங்கள் 3 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே இருக்கிறப்ப வச்சது முளைக்குதா இல்லையான்னு டெஸ்ட் பண்ணுறது கொஞ்சம் வெந்தயக்கீரை போட்டு வச்சிருந்தேன். நல்லாவே முளைச்சி வந்துருந்துச்சு. ஸோ அந்த வெந்தயக்கீரையெல்லாம் எடுத்துகிட்டு அந்த பிரிங்கராஜ் வந்து வச்சுட்டு வந்தேன். நல்லா முளைச்சிச்சுன்னா நம்ம ஹேர் ஆயில் காய்ச்சறதுக்கு நல்லா யூஸ் பண்ணிக்கலாமேன்ட்டு. மார்னிங்கே ஃப்ரெஷ்ஷாக வந்து வெஜிடபிள்ஸ் ஒரு 8:30 கிட்டலாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். எல்லாத்தையுமே எடுத்து வைக்கிறதுக்கு பசங்க 2 பேர் தான் ஹெல்ப் பண்ணுறாங்க. இப்போல்லாம் கொஞ்சம் நான் கஷ்டப்படுறேன்ட்டு 2 பேருமே ஈக்குவலாக ஹெல்ப் பண்ணுறதெல்லாம் பார்க்குறப்ப அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. அதே மாதிரி நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் பழக்கப்படுத்திட்டோம், வீட்டில் வந்து அம்மாவுக்கும் டேடிக்கும் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ட்டு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்காத வேலை வீட்டு வேலையில் எதுன்னு பார்த்தீங்கன்னா பாத்திரம் கூட தேய்ச்சிருவேங்க. அதை வந்து அடுக்கி வைக்கிறது எனக்கு பிடிக்காது. துணி கூட துவைச்சிடுறேன், ஆனால் துணி மடித்து வைக்க பிடிக்காது. இந்த காய்கறிகளை அரேஞ்ச் பண்ணி க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிறது சுத்த போரிங்காக இருக்கும். ரொம்ப எனக்கு கடுப்பாகும். பட் பண்ணி தானே ஆகணும், வேறு என்ன பண்ணுறது. அப்புறம் எது எதெல்லாம் வந்து ஸ்டாக் அவுட் ஆயிருந்துச்சு அது எல்லாத்தையுமே ரீஃபில் பண்ணிவிட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்கான வேலையை வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். என் ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா பேருக்கு தான் சாட்டர்டே சண்டே லீவ், பட் 2 நாளுமே ஆஃபீஸ்லேருந்து கால் வந்துக்கிட்டே இருக்கும். காதில் ஃபோன் வச்ச மாணிக்கே இருப்பாங்க. கொஞ்சம் அது கடுப்பாக தான் இருக்கும். லீவ் டேஸ் தான் பசங்களுக்கும் ஹஸ்பண்டுக்கு பிடிச்ச மாதிரிலாம் சமைச்சு கொடுக்க முடியும். ஏன்னா வீக் டேஸ் கொஞ்சம் பிஸியாக இருக்கிறதுனால. ஸோ பசங்க வந்து பூரி கேட்டிருந்தாங்க. சூப்பராக அவங்களுக்கு பூரி ரெடி பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான குட்டி vlogல மீட் பண்ணுறேன். Until then, bye bye.